Lights on.
Master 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 master, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மாஸ்டர், ஒரே ஒரு ரெக்வஸ்ட். நீங்கள் தனியாக ஆட வேணாம் மாஸ்டர். நீங்களும் உங்கள் டாக்டர் அக்ஷதாவும் சேர்ந்து ஒரே ஒரு பொம்மை சாங் ஆடினீங்கன்னா டோட்டல் யூனியனுக்கே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் மாஸ்டர்.
அப்போ என்ன தனியா ஆட வேணான்றீங்க, கரெக்டா? இஷ்டம் இருந்தா உவா அக்கா இஸ்கா ஒக்கா ஒஜோ.
போதும் போதும், நானே கூப்பிடுறேன். அக்ஷதா, நம்ம எல்லா யூனியன் மெம்பர்ஸும் வந்திருக்காங்க, நம்ம எல்லா யூனியன் கமிட்டி மெம்பர்ஸும் வந்திருக்காங்க, நம்ம நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க, நம்ம எல்லா யூனியன் தலைவர்லாம் வந்திருக்காங்க. வாமா பொம்மை.
டாடி.
புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மத ஒற்றுமையை நிலைநாட்ட சந்திர மண்டலத்தை கால் பதிச்சு சூரியனை சுற்றி வருவோம், வண்ண கனவுகள் கண்டு களிப்போம். அறியாமையை அகற்றிடுவோம், அடிமை நீக்கி வாழ்ந்திடுவோம். அறியாமையை அகற்றிடுவோம், அடிமை நீக்கி வாழ்ந்திடுவோம். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
படைத்த படைப்புகளை அத்தனையோ கண்டு களிப்போம். கலாம் சொன்ன பொன்மொழியை வழி நடந்து கடைபிடிப்போம், வழி நடந்து கடைபிடிப்போம். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். உங்களை போன்ற நல்லாட்சியை நாட்டிற்கே கொண்டு வருவோம். இறை தூதர்கள் சொன்னபடியே ஒற்றுமையை நிலைநாட்ட பகவத் கீதை, திருக்குர்ஆன், பைபிள் நடைமுறையில் கொண்டு வருவோம், நடைமுறையில் கொண்டு வருவோம். I love you my India. புதிய உலகம் நாம் படைப்போம், நாம் படைப்போம். I love you my India. புதிய உலகம் நாம் படைப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.